Guduvancheri Udhayam furniture exact location.
Okay,
நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 வருஷமாக நம்ம இங்கே Furniture பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம காலகட்டம் மாறுறதுனால இன்னைக்கு இந்த கல்யாணத்துக்கு அப்படிங்கும்போது அதை வந்து மொத்த மொத்தமாக எடுக்க முடியாது. இன்னைக்கு வந்து அது ஒரு 1 லட்சம் 2 லட்சம் செலவாகிறது அப்படின்றதுனால இன்னைக்கு அதெல்லாம் வந்து நம்ம கம்மி பண்ணி இன்னைக்கு ஒரு செட்டாக காம்போவாக கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் நம்ம Tamil ஃபுல்லாக டெலிவரியும் ஃப்ரீயாக கொடுத்துட்டோம். இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன், நம்ம கடையில் வந்து மாங்கல்ய சீர்வரிசை செட்டு, அதாவது வந்து 111 பொருள் வெறும் 66,666 ரூபா மட்டும்தான். இந்த காம்போ எடுக்கிறவங்களுக்கு கூட நம்ம வந்து Tamil ஃபுல்லாக ஃப்ரீயும் டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கோம்.
super.
இப்போ நம்ம அந்த காம்போல என்னென்ன ஐட்டம்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் நான் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். அதாவது நம்ம கிட்ட இருக்கிற ரெண்டாவது காம்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலங்கார சீர்வரிசை செட்டு. அதாவது இந்த காம்போ எடுக்கும்போது ஒரு ஃபேமிலிக்கு, அதாவது வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இந்த பொருளை கொண்டு போய் நீங்கள் இறக்கி வச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து வேற எந்த பொருளுமே வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. கட்டிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 10 வருஷம் ஒரு உத்தரவாதத்தோட கொடுக்குறோம். இந்த மாதிரியான பொருள் தான் இந்த காம்போல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த காம்போ பொருள் இல்லாமல் நீங்கள் தனித்தனியாக அந்த பொருளை வாங்க போனீங்க அப்படின்னா குறைஞ்சது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 2 lakhsல இருந்து 2.5 lakhs வரைக்கும் வரும். இன்னைக்கு நம்ம அந்த இதெல்லாம் எல்லாத்தையும் உடச்சி தள்ளிட்டு இன்னைக்கு ரேட்டை வந்து நம்ம 1,49,000 ரூபா மட்டும்தான் நம்ம இது கொடுத்து.
சீர்வரிசை என்னென்ன பொருள் வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்னை பற்றி சொல்லிடுறேன்.
ஓகே
நம்ம வந்து கடை வந்து பார்த்தீங்கன்னா Guduvancheri Udhayam furniture.
Okay
Exact location வந்து நம்ம வெங்கடேஸ்வரா சினிமா தியேட்டர் ஆப்போசிட்ல இருக்கு.
ஓகேண்ணா.
நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 வருஷமாக நம்ம இங்கே Furniture பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம காலகட்டம் மாறுறதுனால இன்னைக்கு இந்த கல்யாணத்துக்கு அப்படிங்கும்போது அதை வந்து மொத்த மொத்தமாக எடுக்க முடியாது. இன்னைக்கு வந்து அது ஒரு 1 லட்சம் 2 லட்சம் செலவாகிறது அப்படின்றதுனால இன்னைக்கு அதெல்லாம் வந்து நம்ம கம்மி பண்ணி இன்னைக்கு ஒரு செட்டாக காம்போவாக கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் நம்ம Tamil ஃபுல்லாக டெலிவரியும் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, ஃப்ரீ டெலிவரி பண்ணு Tamil ஃபுல்லா.
ஃப்ரீ டெலிவரி Tamil ஃபுல்லாக ஃப்ரீயாக டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம்.
Super super super.
இந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம பிரதருக்காக நம்ம இன்னைக்கு ஒரு வீடியோஸ் நம்ம பண்ணுறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற காம்போஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
Okay, பார்த்துலாங்க.
இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன், நம்ம கடையில் வந்து மாங்கல்ய சீர்வரிசை செட்டு, அதாவது வந்து 111 பொருள் வெறும் 66,666 ரூபா மட்டும்தான்.
அண்ணா, வீடியோக்காகலாம் சொல்லாதீங்கண்ணே.
வீடியோக்காகலாம் நம்ம சொல்லலாமா? அதாவது வந்து 111 பொருள் வெறும் 66,666 ரூபா மட்டும்தான். இந்த காம்போ எடுக்கிறவங்களுக்கு கூட நம்ம வந்து Tamil ஃபுல்லாக ஃப்ரீயும் டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்.
இப்போ நம்ம அந்த காம்போல என்னென்ன ஐட்டம்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் நான் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, பூஜை ஸ்டாண்டு, இது எல்லாமே பூஜை ஐட்டங்கள்ல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வந்துடும். அதே மாதிரி பித்தளையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டா, தவளை, தேக்ஸா, பக்கெட்டு, போனி சட்டி, எல்லா ஐட்டமும் பித்தளையில என்னென்ன வருதோ அதுவும் வந்துடும். அதே மாதிரி என்னென்ன கொடுக்குறோமோ ஸ்டீல்லையும் வந்துடும். டப்பா செட்ல இருந்து, இட்லி பானையிலேருந்து, மசால் டப்பாலேருந்து, குடம், பக்கெட்டு, தட்டு, எல்லா ஐட்டமுமே, டிஃபன் பாக்ஸு, கேரியர் எல்லாம் கம்ப்ளீட் செட்டு அதில் வந்துடும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 66,000 ரூபா காம்போல வந்து நம்ம ஒரு சீலிங் ஃபேன் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து கட்டில், இதுல வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டில் வந்துடும், 4 பில்லோ வந்துடும், ஒரு பெட் ஸ்ப்ரெட் வந்துடும், ஒரு சோஃபா செட் வந்துடும், ஒரு பீரோ. பீரோ வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஸ்டீல் பீரோ வேணாலும் ஸ்டீல் பீரோ எடுத்துக்கலாம், உட்டன் பீரோ வேணாலும் நீங்க உட்டன் பீரோ எடுத்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து வெறும் 66,666 ரூபா மட்டும்தான். இப்ப நம்ம கிட்ட இருக்கிற ரெண்டாவது காம்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அலங்கார சீர்வரிசை செட்டு. அதாவது இந்த காம்போ எடுக்கும்போது ஒரு ஃபேமிலிக்கு, அதாவது வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இந்த பொருளை கொண்டு போய் நீங்க இறக்கி வச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க வீட்டுல வந்து வேற எந்த பொருளுமே வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த மாதிரியான பொருள் தான் நம்ம இந்த காம்போல கொடுத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் பூஜை சாமான்ல என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, பூஜை ஸ்டாண்டு, பிள்ளையார் மனை, பூக்கூடை, எல்லா ஐட்டமுமே அந்த பித்தளையில என்னென்ன வருதோ பூஜை செய்யறதுக்கு எல்லாமே ஊத்துரும். அதே மாதிரி பித்தளையில வந்து அண்டா, தவளை, தவளை செம்பு, தேக்ஸா, பக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு பித்தளையில என்னென்ன வருதோ அப்படி அதே மாதிரி தான் ஸ்டீல் ஐட்டங்களும். ஸ்டீல் ஐட்டத்துலயும் என்னென்ன வருதுன்றதை நீங்க எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தவளை, தேக்ஸா, பக்கெட்டு, இட்லி பானை, மசால் டப்பா, பூரி மனை எல்லாமே கம்ப்ளீட் செட்டு இதுல ஃபுல்லாவே வந்துடும். மொத்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து 251 பொருள் இருக்கும். ஆமா, இதே இதுலதான் வந்து நம்ம கொடுக்கறது பீரோ. பீரோ வந்து நம்ம ஸ்டீல் பீரோ கொடுக்குறோம். அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம், TV, dressing table, mixie, cooker, grinder அப்படின்னு சொல்லிட்டு சோஃபா செட்டு, கட்டில்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 10 வருஷம் ஒரு உத்தரவாதத்தோட கொடுக்குறோம். கட்டில் வந்து ரொம்ப அருமையாவே இருக்கும், நீங்க பார்க்கலாம். உடன் கட்டில் தான் கொடுக்குறோம், குயின் சைஸ் கொடுக்குறோம். நீங்க இதுல எந்த மாடல் வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே இதுல இந்த சோஃபா செட் வந்து கொடுத்துருவோம், டீபாய் வந்துடும், எல்லாமே கம்ப்ளீட் செட்டு உங்களுக்கு இதுல வந்துடும். இந்த காம்போ நீங்க எடுக்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு எந்த பொருளுமே தேவைப்படாது. அந்த மாதிரியான பொருள் தான் இந்த காம்போல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த காம்போ பொருள் இல்லாம நீங்க தனித்தனியா அந்த பொருளை வாங்க போனீங்க அப்படின்னா குறைஞ்சது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 2 lakhsல இருந்து 2.5 lakhs வரைக்கும் வரும். இன்னைக்கு நம்ம அந்த இதெல்லாம் எல்லாத்தையும் உடைச்சு தள்ளிட்டு இன்னைக்கு ரேட்டை வந்து நம்ம 1,49,000 ரூபாய் மட்டும்தான் நம்ம இது கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம Tamil ஃபுல்லா நம்ம ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இதே இது வந்து உங்களால ஃபுல் பேமெண்ட் கொடுத்து எடுக்க முடியாதவங்களுக்கு நம்ம இதே இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பஜாஜ் ஃபினான்ஸ் மூலியமாவும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி யாருக்காவது உங்களுக்கு இங்க Chennai க்குள்ள ப்ரூஃப் இருந்தது அப்படின்னா கொடுத்தீங்கன்னா நம்மளும் அதுவும் பண்ணி தரலாம். இது மட்டும் இல்லாம நம்ம கடையில வந்து Furniture ஐட்டம் எல்லா ஐட்டமுமே வச்சிருக்கோம். கட்டில், பீரோ, பெட்டு. நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோல வந்து நீங்க கம்ப்ளீட்டா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லா பொருளையுமே நம்ம வீடியோல நமக்கு சொல்லியிருக்கோம்.
பீரோ அப்படின்னு சொல்லிட்டு வெறும் 13,900 ரூபா டிஸ்கவுண்ட் ஷோ பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வெறும் 13,000 ரூபா ஒரு பீரோ. பாருங்க, இந்த பீரோ பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு, மஸ்தா இருக்கு. வெறும் 12,000 ரூபா, 18,000 ரூபால ஒரு பீரோ. அது வந்து இங்கே வந்து ஹோம் அப்ளையன்ஸு, அப்புறம் Furniture ரீதியான பொருள், அப்புறம் வந்து உங்கள் ப்ரெஸ்டீஜ், குக்கர் எது வேணாலும் சரி, பண்ணி சோஃபா, கட்டில் எல்லாமே இருக்கு. வாங்க நம்ம ஒன்று பார்ப்போம். பீரோ பார்த்தீங்கன்னா பீரோ ப்ரைஸ் நல்லா இருக்கு. ஒன்று பார்ப்போம். எல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, எல்லா கஸ்டமைஸும் பண்ணி தராங்க உனக்கு. அப்புறம் வந்து எல்லா விதமான பீரோஸ் வரையும் ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ், அதாவது 10,000 ரூபா, 13,000 ரூபா ஒரு நல்ல ஒரு ரேஞ்சில் வந்து ஒரு பீரோ சூப்பராக இருக்கு. அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க பீரோஸ்லேயே. எவ்வளோ வேணா கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. உடனே அதுக்கு வந்து பாருங்க, ஸ்ட்ராபெரி இது பாருங்க, கஸ்டமைஸ் பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு. அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா விதமான கலர்ஃபுல்ஸும் இங்கே வந்து இருக்கு. அதே மாதிரி வந்து இங்க வந்து ஹோம் அப்ளையன்ஸும் நிறைய சேல்ஸ் பண்ணிருக்காங்க. ஒன்று பக்கம் Furniture ரீதியான பொருளும் இங்க ரெடி சேல்ஸ் பண்ணிருக்காங்க. அதுவும் எல்லா கலர்ஸ் அவைலபிள்ஸா இருக்கு. எல்லாரும் கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. சூப்பரா இருக்கு பீரோலாம். அது நல்ல பிரைஸுக்கு இவங்க சேல்ஸ் பண்ணிருக்காங்க. இது வேற எங்கேயும் இல்ல, இது வேற எங்கேயும் இல்லை, Guduvancheri யில தான் இருக்கு. Guduvancheri மெயின்ல தான் இருக்கு. நான் Location அதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கடை பேர் பாத்தீங்கன்னா Udhayam furniture சொல்லிட்டு இருக்கு. இங்க ஹோம் அப்ளையன்ஸ், Furniture, அப்புறம் பீரோ, கட்டில், சோபா எல்லா விதமான பொருளும் இங்க சேல் பண்ணிருக்காங்க. வாங்க ஒண்ணு நிறைய பார்ப்போம். நான்ஸ்டிக் தோசை தவா வந்து வெறும் 12 மந்த் வாரண்டியில வந்து நல்ல பிரைஸுக்கு இவங்க சேல் பண்ணிருக்காங்க. இது என்னென்ன இது பார்த்தோம், நம்ம மிக்சி இருக்கு, கிரைண்டர் இருக்கு, எல்லாமே இருக்கு. குக்கர் பாருங்க, 10 லிட்டர் குக்கரு, 7 லிட்டரு, 7 7.5 லிட்டர் குக்கர், எல்லாம் குக்கர் இருக்குது. டைமண்ட், சௌபாக்கியா, 12 லிட்டர் குக்கர் எல்லாமே இருக்கு. ஃபேனு, டேபிள் ஃபேனு எல்லாமே இருக்கு. சீலிங் ஃபேன் எல்லாமே சேல் பண்ணிருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே என்ன வாங்க பாருங்க, ஸ்ட்ராங் டைம்ல ஃபேன் சேல் பண்ணிருக்காங்க. எல்லாம் ஃபேன் சேல் பண்ணிருக்காங்க. 2 பர்கர் வச்சு எல்ஜி கேஸ் ஸ்டவ் பாருங்க, அது சேல் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு. பாருங்க, மணக்காட்டை ஒரு 200 ரூபா, 350 ரூபா ஒரு மணக்காட்டை பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. அது சேர் பாருங்க, எவ்வளவு சேர் கொடுத்துருக்காங்க லைனா பாருங்க. அயன் பாக்ஸு, அதுவும் இவங்க கிட்ட என்னென்ன மிக்சி இருக்கு பாத்தீங்கன்னா வீடியம், பட்டர்ஃப்ளை, பிரீத்தி, எல்லா வித பிராண்டட் பிளஸும் இங்க வச்சிருக்காங்க. வீடியம் எல்லாமே வச்சிருக்காங்க. சௌபாக்கியா பிராண்டட் மிக்சிலாம் வந்து சேல் பண்ணிருக்காங்க. Udhayam furniture நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, பிலிப்ஸ்ல இது அயன் பாக்ஸ் எல்லா விதமான பொருளும் இங்கே இருக்கு. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது வேற எங்கேயும் இல்லை, Guduvancheri யில தான் இருக்கு. பாருங்க, 5 மோட்டார் வாரண்டியோட, அதுவும் 3 இயர்ஸ் வாரண்டியோட இந்த கிரைண்டர் கொடுக்குறாங்க. நல்லா கிரைண்டர், 3 லிட்டர் கிரைண்டரு. ப்ரைஸஸ்லாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு முடிஞ்சிச்சு நினச்சி நம்ம வீட்டுக்கு போகலாம்னு நினச்சா கலெக்ஷன் ஒன்றும் அதிகமாக இருக்கு போல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபுல் வியூ பார்த்துடலாம். ஏன்னா வந்து நம்ம எல்லாமே பார்த்தோம், சோஃபாஸ் கலெக்ஷனே இங்க அதிகமாக வச்சிருக்காங்க போல இருக்கு. வாங்க அப்படி போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்மார்ட் டிவி எல்லாமே இங்கே சேல்ஸ் பண்ணிருக்காங்க. Smart TV, fridge, washing machine எல்லாமே சேல்ஸ் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய காம்போ ஆஃபர் உள்ள மாதிரி கடை பார்த்தீங்கன்னா Udhayam furniture சொல்லலாம். பாருங்க, டைலரிங் மிஷினு, கபோர்ட்ஸ் பாருங்க. கபோர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. கபோர்ட்ஸ் இதோ பாருங்க, இது நோக்கி கொடுத்துருக்காங்க. இதோ பாருங்க, பா சூப்பராக இருக்கு. இது நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ இப்படி தான் பார்க்குறேன். 1 2 3 4 பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. இதுவும் இந்த மாதிரி இதுக்கும் ஒரு ரேக்காக யூஸ் பண்ணிக்கலாம், கீழேயும் நம்ம ரேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கடை தான் போல இருக்கு. வெறும் 5000 ரூபா பாருங்க, 5000 ரூபா. அதுவும் வந்து இந்த ப்ரைஸ்க்கு பார்க்காதீங்க, நேரில் வாங்க, வந்து பாருங்க. உங்களுக்கு கஸ்டமைஸ் கலர்ஸ் எல்லாம் பிடிச்சா பாருங்க. ஒன்றே உங்க நல்ல ப்ரைஸுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்றாங்க. வாங்க, அப்புறம் இப்போ டைலரிங் மிஷின்லாம் பாத்துங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எல்லா வித கலர்ஸும் இவங்க அவைலபிளாக வச்சிருக்காங்க. வாங்க, என்ன பண்றேன்னு பாருங்களா, நான் ஒரு டைலர் ஆகிட்டாங்க. இங்கே ஒரு மிஷின் வாங்கி ஒரு டைலரிங் பண்ணணும்னு ஐடியா இருக்குது போல. ஏன்னா வந்து மிஷின்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. உங்கள்கிட்ட நானே கற்றுக்க முடியாது இருக்கு. டைலரிங் மிஷின்ஸ் வேணும்னு சொல்லிட்டு மொத்தமாக வச்சிருக்காங்க பாருங்க. எல்லா கலர்ஸ் வச்சிருக்காங்க. பழைய ஓல்டு மிஷின்லேருந்து நியூ மிஷின் வரைக்கும் வச்சிருக்காங்க. சீவிங்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அப்படியே வைப்போம். இதை பாருங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. டைனிங் சேர் பாருங்க எப்படி இருக்குது. டைனிங் சேர், டைனிங் டேபிள் பாருங்க, டைனிங் டேபிள் செட்டஸ் பாருங்க எப்படி இருக்கு. பூஜைக்கு தேவையான பொருள் பாருங்க, நல்லா இருக்கு. அது நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க. ஒரு 3000 ரூபா காஸ்ட் பாருங்க. பெரிய 3000 ரூபாயில வந்து இந்த அளவுக்கு ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்கன்னா அது Udhayam furniture மட்டும். ஏன்னா Cheapest market சொல்லலாம். இது தேவையான ஒரே முக்கியமான விஷயம், 2900 ரூபா வரைக்கும் மொத்தமா வாங்கணும். வாங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. ரொம்ப லைக் பண்ணுவாங்க பாத்தீங்களா. பாத்தீங்களா, விநாயகர் சிலை போட்டு, லட்சுமி சிலை போட்டு, ஏதோ போட்டு போட்டு டிபெண்ட் பண்ணி தந்துடுறாங்க. அவங்க பெல்லு அதே மாதிரி வந்து இந்த பெல் சொல்லணும். நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து அமுத்தி பெல் ஐக்கான ஆல் டச் பண்ணாதான் நம்ம வீடியோ வரும். பெல்லை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஹோம் அப்ளையன்ஸ் முக்கியமான அப்ளையன்ஸ் வந்து வாஷிங் மிஷின். வாஷிங் மிஷினுக்கு பாருங்க எல்லா வித இதுவும் இருக்கு. கஸ்டமைஸும் பண்ணி தராங்க. எல்லா வித கலர்ஸும் இருக்கு. ஒரு 3000ல ஒரு நம்ம வந்து ஒரு நம்ம ஸ்டாண்டர்ட் மண்ணா ரெடி பண்ணிக்கலாம். அதை வுட்டு நல்லா மேக் பண்ணி தராங்க, நல்லா இருக்கு. அது வந்து இவங்க நல்ல ஒரு பிளேஸுக்கு எல்லாத்தையும் வாங்குறதுனால, கிரெடிட் பண்றதுனால இவங்க வந்து நல்ல ஒரு விலைக்கு விற்கிறாங்க. அதை பாருங்க, கல்யாணத்துக்கு சாமான் நம்ம வாங்குவோம், சீர் வரசு வாங்குவோம்னு சொல்லிட்டு நம்ம சாமானுக்கு அலைவோம், தேடுவோம். அவ்வளோ கவரு இல்லாமல் இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா பெட்டு மொத்தமாக இது காம்போ ஆஃபராக மொத்தமாக பண்ணியிருக்காங்க. பாருங்க, புது பெட் இதெல்லாம் இது இருக்கு. பாருங்க, மொத்த சாமான் பாருங்க.
சூப்பராக இருக்குது. மொத்த சாமான்களும் செட்டாக அப்படியே ஒரு காம்போ ஆஃபர் பண்ணுறாங்க. ஃப்ரிட்ஜு, இந்த கல்யாண சாமான்கள், குடம், இந்த மாதிரி வந்து மொத்தமாக நம்ம மத்திய அரசு ஆஃபரும் இந்த முறை ஏதோ ஒன்று நம்ம எல்லாத்துக்கும் கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணது ரொம்ப இது பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா அதுக்கான கடை பார்த்தீங்கன்னா Udhayam furniture. எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இருக்குது. கலெக்ஷன்ஸ் இல்லாமல் இல்லை. அது வந்து உடனே வந்து இவங்க உங்களுக்கு வேணும்னாலும் ரெடி பண்ணி தந்துடுறாங்க. வாஷிங் மிஷின் மொத்தம் செட்டாக வந்து நம்ம கல்யாணத்துக்கு தேவை எது வேணாலும் செட்டாக வாங்கி போயிடலாம் போல இருக்கு. அது வந்து furniture தான். சோஃபா கஸ்டமைஸ் எப்படி சூப்பராக பண்ணிருக்காங்க பாருங்க. சோஃபா சூப்பராக இருக்கு. சிங்கிள் சோஃபா இருக்கு, டபுள் சோஃபா இருக்கு. சோஃபா அவைலபிள் அதிகமாக இருக்கு. கலர்ஸ் அவைலபிள் அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருளும் சரி, கல்யாணத்துக்கு தேவையான பொருளாக இருந்தாலும் சரி, ஃபர்னிச்சராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே கடை Udhayam furniture மட்டும் தான் போல இருக்கு. ஏன்னா வந்து எதுவும் எங்கேயும் இல்லை, நம்ம Chennai பக்கத்துலேயே இருக்கு. Guduvancheri யில் தான் இது வெரி Cheapest market சொல்லலாம். ஏன்னா வந்து Cheapest market தான் வந்து Udhayam furniture. அப்படி பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அதிகமாகுது. ஒரு கல்யாணத்துக்கு மொத்தமாக ஒரு சாமான் இது வாங்கணும், எல்லாமே வாங்கணும் பார்த்தீங்கன்னா Udhayam furniture மட்டும் தான் கரெக்டாக இருக்கும் போல இருக்கு. ஏங்க முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சுன்னு நினச்சி 3 ஃப்ளோரை முடிச்சா புதுசாக வந்து நிற்கிது 4வது ஃப்ளோர். 4வது ஃப்ளோர் தான் விஷயமே இருக்கு போல இருக்கு. பாருங்க பெட்டை சும்மா அடிச்சு தாக்குது. அப்படி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பெட்டு கலெக்ஷனா இருக்கு. அது எவ்வளவு கலெக்ஷன் சூப்பரா இருக்கு. பெட் கலெக்ஷன் ஒன்று பாத்தீங்களா? அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா அது ஒன்று ரொம்ப சூப்பரா இருக்குது, மஸ்டா இருக்கு. வாங்க, உள்ள போக மாட்டேன், என்ன பண்றது, காடி தான் ஆகணும். வாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, பாத்தீங்களா நம்ம கல்யாணம் தேவையான சாமான் மற்ற சாம்பார் அரைக்கிறதுக்கு தேவைப்படும். இது பாருங்க டிஃபன் பாக்ஸ் 1 2 3. நல்ல ஒரு என் கேமராமேன் மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து இதுவும் பெருசாக வேணும்னா அவங்க கிட்ட இதுவும் இருக்கு பாருங்க, இதுவும் பெருசாக இருக்கு. இதுவும் பார்த்தலாம்னா அவங்க கிட்ட இதுவும் இருக்கு. உங்க எது வேணுமோ சொல்லி வாங்கிக்கோங்க. அவருங்க பாக்ஸ் பாக்ஸாக இருக்கு, சின்ன பாக்ஸ் வந்து பெரிய பாக்ஸ் வந்து ஸ்பெஷல் ஆஃபர்ஸில் எல்லாத்துலேயும் இது பண்ணுறாங்க. இது பாருங்க, சின்ன சின்ன மூடிஸு, கப்ஸு எல்லாமே இருக்கு. இது ஒரு கிண்ணம் பாருங்க, அழகா இருக்கு. குடம் பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றி குடிக்கலாம் உங்களுக்கு. உங்களுக்கு தெரியாதான்னு கேட்பீங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா கல்யாண தேவையான சீர்வரிசை பொருள் வந்து சாமான் வாங்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கான கடை பார்த்தா Udhayam furniture. பாருங்க பாருங்க, ஃபுல்லாக சாமான்களாக இருக்குது. டிஃபன் பாக்ஸு, சின்ன பாக்ஸ் எல்லாமே அடுக்கி அடுக்கி வச்சிருக்காங்க. பாத்தீங்களா எவ்வளோ சாமான் பார்த்தீங்களா, வாளி எல்லாமே இருக்கு. டீ போடுற பவுல் எல்லாமே வச்சிருக்காங்க. ஒன்று ஒன்று பார்க்கலாம் பாருங்க. குடம் பார்த்தீங்களா, சில்வர்ல குடம், தங்கம் குடம், குடம் பார்த்தீங்கன்னா பித்தளை பார்த்தீங்களா. இங்க பாருங்க ஒயிட் மிஷின் எல்லாமே பாருங்க, சில்வர். பித்தளை.
விளக்கு, லட்சுமி போட்ட டிசைனாக விளக்கு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள்ஸாக இருக்கு. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சேர் நல்லா இருக்கா? இதுலேயே தான் இப்போ நான் போகிறேன் பாருங்க. இது எதுவும் இல்லைங்க, சேருக்கான இடம் தான் போல இருக்குது. செம்மையாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. சேர் ரவுண்ட் வச்சுக்கிறேன் நான். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே பாருங்க, சேர்ஸ் பாருங்க, இந்த மாதிரி சேர்ஸு, ரோலிங் சேர்ஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ரோலிங் சேர் சூப்பராக இருக்குது, எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வேறு எங்கேயும் இருக்காது. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? ரிவர்ஸில் போய் காட்டுறோம் பாருங்க. அப்படியே பார்த்தீங்களா, ரோலிங் சேர்ஸு, இரும்பு chair, steel chair, plastic chair, எல்லா கடை எல்லாத்துக்கும் சரி ஓகேவா அவைலபிளாக இருக்கிற கடை. ஆஃபீஸ் சேரு, ஆஃபீஸ் கபோர்ட்ஸு, எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸ் டேபிள் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்களா, சூப்பர் தான், மஸ்டான கடை தான் Udhayam furniture. ஃப்ரெண்ட்ஸ் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க.